ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா சிங்கிக்குளம் பக்கம் இருக்குதுங்க. சிங்கிக்குளம்னு சொல்லும்போது நாகர்கோயிலிருந்து tirunelveli வரக்கூடிய ஃபோர் வேல பானான்குளம்னு சொல்லிட்டு இருக்குது. பானாங்குளம், பானாங்குளத்திலிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பிஎஸ்என் காலேஜ் போகக்கூடிய பாதை. பானாங்குளத்திலிருந்து பிஎஸ்என் காலேஜ் போகக்கூடிய பாதையில் ஐந்தாவது கிலோமீட்டரில் தான் இந்த இடம் இருக்குது. பிஎஸ்என் காலேஜிலிருந்து, அதாவது நீங்கள் அங்கேருந்து சேர்மாதேவி அம்பை ரூட் வழியாக வந்தால் பிராஞ்சேரி மெயின் ரோடு இல்லைன்னா செவல் எதுனாலும் சரி, பிராஞ்சேரியில் இறங்குனா பிஎஸ்என் காலேஜ் வழியாக வந்தால் அதுலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இந்த இடத்துக்கு வந்துடலாம். ஸோ அந்த ரூட்டில் உள்ளவங்களுக்கும் வாங்கிடலாம், இந்த ரூட்டில் உள்ளவங்களுக்கும் வாங்கலாம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் மூணு ரோடுகள் சந்திக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த நாலேகால் ஏக்கர் நல்ல ரோடு முகப்பு, சுமாராக எப்படியும் ரோடு முகப்பு உங்களுக்கு ஒரு அறுநூறு எழுநூறு அடி வர வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இடத்துல தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு பதினாறு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பதினாறாயிரம் ரூபா கேட்காங்க. இது இருக்கிறது வந்து மெயின் ரோடு, பஸ் ரோடு, மூணு ரோடுகள் சந்திக்கக்கூடிய ஒரு இடம். ஒரு ரோடு பார்த்தீங்கன்னா நேரே பிஎஸ்என் காலேஜ் வழியாகவும் போகலாம், அந்த மெயின் ரோடை பிடிக்கலாம், அம்பாசமுத்திரம் மெயின் ரோடை, சேர்மாதேவி மெயின் ரோடை பிடிக்கலாம், இல்லை மேலே செவல் வழியாகவும் போய் ஏறலாம். இன்னொரு ரோடு பார்த்தீங்கன்னா களக்காடு போகும். களக்காடு, இந்த களக்காடு போகக்கூடிய ரோடு களக்காடு களக்காடும் போயிடலாம், இல்லை இடதுபுறமாக நாங்குநேரி டோல்கேட்டுக்கும் வரலாம். இன்னொரு ரோடு பார்த்தீங்கன்னா வந்து பானாங்குளம் வருது. இப்படி மூன்று ரோடுகள், அதாவது களக்காடு ரோடு ஒன்று, பிஎஸ்என் காலேஜ் மேலச்செவல் போகக்கூடிய ரோடு ஒன்று, பானாங்குளம் வரக்கூடிய ரோடு ஃபோர் வேக்கு. ஆக மூணு ரோடுகளும் சந்திக்கக்கூடிய இந்த இடத்துல தான் இந்த நாலே கால் ஏக்கர் இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல செம்மண் நிறைந்த இடம், ஒரே கையெழுத்து தான். ரேட் வந்து உங்களுக்கு ரொம்ப இதில் குறைக்க மாட்டாங்க. ஏன்னா இது மூணு ரோடு சந்திப்பு ஒன்று, சிங்கிக்குளம் ஊரோட அருகாமையில் இருக்குது. ஸோ அதனால் வந்து இதில் ரொம்ப விலை குறைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் நாம் அவங்க கேட்குற விலையை வந்து கொடுக்க போகிறதில்ல. கண்டிப்பாக நம்ம குறைச்சி வாங்கலாம். உங்களுக்கு இடம் விருப்பப்பட்டால் நாம் வந்து பேசலாம். இந்த இடத்த பிரித்து கொடுக்க மாட்டாங்க. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. நாங்கள் கேட்டு பார்த்தோம் பிரித்து கொடுப்பீங்களான்னு. ஆனால் அவங்க பிரித்து கொடுக்கறது போல் இல்லை. ஏன்னா எப்படியும் ஒரு அறநூறு எழுநூறு அடி ஃப்ரண்டேஜ் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இடம் பிடிச்சிருந்தால் நம்ம வந்து பேசுவோம். உங்ககிட்ட ஏதாவது விலை அட்ஜஸ்ட் கண்டிப்பாக பண்ணுவாங்க. நல்ல நீங்கள் போடக்கூடிய முதலீடுக்கு நல்ல விலை ஏறக்கூடிய ஒரு நிலம். ஏன்னா பிஎஸ்என் காலேஜ் நாகர்கோவில் சைட்லேருந்து வர்றவங்க எல்லாம் இந்த ரூட்லாம் போவாங்க. ஸோ உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பெஸ்ட் இடம். தேவையானால் கால் பண்ணுங்கள். ஓகே.